என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் ஒரு காலகட்டம் வரும்பொழுது நம்ம ஒரு பெரிய தொய்வான நிலைக்கு போவோம். ரொம்ப சிரமத்திற்கான நிலை. அதை விட ஒரு பெரிய கஷ்டம் இருக்காது. அந்த அளவுக்கு சில கஷ்டங்களை அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு அதற்கு பிறகு ஒரு வழியே கிடைக்காதா அப்படின்னு நினச்சி படிப்படியாக ஒரு முன்னேற்றத்துக்குள்ள நம்மால் போக முடியும். ஆனால் அந்த வழி கிடைச்சாதான் முன்னேற்றம் ஏற்படும் இல்லைங்களா? நமக்கு ஏற்பட்ட அந்த ஒரு பெரிய சிரமம், பெரிய கஷ்டம், அது வந்த பிறகுதான் நம்ம வாழ்க்கைக்குள்ள போகிறதுக்கு ஒரு பாயிண்ட். போலாம்பா, நம்ம பிறந்தது இந்த இடத்துல செஞ்சு ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்பதான் இந்த உலகத்தில் நாம் இயங்குவதற்கான காரணம் தெரிய வரும். அது வரைக்குமே தெரியாது. நமக்கு சைக்கிள் இருக்கா, டூ வீலர் இருக்கா, கார் இருக்கா, நமக்கு வீடு இருக்கா, வாசல் இருக்கா, வேலை பார்க்குறோமா, கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை இருக்கா, இதே ரோட்டில் போகும். இந்த பிளானை தவிர வேற எதுவும் பெரிய பிளான் நம்மள்கிட்ட இருக்காது. அப்போ இந்த பெயின், ஒரு ப்ராப்ளம், ஒரு பெரிய பிரச்சனை வந்து அதோட வலி வரும்பொழுது தான், ஓ இதுக்கு தான் நம்ம இந்த உலகத்தில் வந்தோமா அப்படின்னு தோணும். எத்தனை பேருக்கு இது தோணியிருக்கு அன்பு சகோதர சகோதரர்களே, நண்பர்களே? காரணமே இல்லாம வாழ்க்கையில எந்த ஒரு காரியமும் நடக்கவே நடக்காது. சில திரைப்படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த டைரக்டர் பார்த்தீங்கன்னா, இயக்குனர் அழகாக ஒரு வேலை பார்த்துருப்பார். முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு காட்சி ஒன்று வரும். அந்த காட்சி வந்து நமக்கு ஒரு பெரிய விஷயத்தை அப்ப தெரியாது, ஆரம்பத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி. ஆனா கிளைமாக்ஸில் தான், அந்த காட்சியினால தான் கிளைமாக்ஸே உண்டாகும். இது வந்து இயக்குனர்கள் செய்வார்கள். இதை வந்து ஒரு படத்தோட இயக்குனரே இப்படி செய்கிறாருன்னா, நம்மளை படத்து இயக்கி கொண்டிருப்பவன் என்னென்ன வேலை பார்ப்பான். அந்த ஈசனுக்கு தெரியாதது உண்டா? அந்த நாராயணனுக்கு தெரியாதது உண்டா? அந்த பிரம்மாவுக்கு தெரியாதது உண்டா? நம்ம எல்லாம் எப்படியெல்லாம் ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டு போகணுங்கிறதுக்காகத்தான் நம்மளுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பார். தினசரி ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பார் பகவான். ஆனா இது எத்தனை பேர் கத்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் கத்துக்கிட்டு இருக்கோம்? நிறைய பேருக்கு இன்னைக்கு நம்ம ஒரு பாடம் கத்துக்கிட்டோங்கிறது கூட எண்ணம் வராது. ஓ, ஒரு பாடம் கத்துக்கிட்டு இருக்கோமா இன்னைக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுத்துருக்காரா அப்படின்னு கூட தோணாது.
ஆனா தினசரி பகவான் ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இதை நல்லா புரிஞ்சுக்கணும் அன்பு சகோதர சகோதரிகளே. இந்த இடத்துல இந்த பாடமே என் வாழ்க்கை, இந்த பாடமே என் வாழ்க்கை. இதை நான் குறுகிய காலத்திலேயே நான் ஏன் பிறந்தேன், என்ன காரணம், இந்த பிறப்பு எடுத்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிந்து கொண்டே வாழக்கூடியவர்கள் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அதுல முதல் இடத்துல யார் தெரியுமா இருக்கிறாங்க? ஈஸியா சொல்லும் பொழுது, அன்பே உன் அன்னை, உன் அன்பே உன் அறிவு, அன்பே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் தேவன் என்று வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எளிமையா சொல்லலாமா? பழைய பாட்டு ஒண்ணு இருக்கு. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் தேவன். இது மாதிரி பேசி யோசிக்கக்கூடியவங்க யாரு யோசிக்கிறீங்களா? மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும். வார்த்தையை கவனிக்க, மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். வாழ்ற வாழ்க்கை நான் வாழ்ந்த பிறகும் என்னை பத்தி பேசணும் அப்படின்னு தனக்கு கடமை, தனக்கு அன்பு, தனக்கு நேர்மை, தன்னுடைய புகழ், இது எல்லாம் முக்கியமா வாழக்கூடியவர்கள் மேஷராசி அன்பர்கள். இதான மேஷம். மேஷம்னு சொன்னாலே இதுதான். மூன்றெழுத்திலே இவர்களுக்கு மூச்சு. இது முடிந்தாலும் இவர்களை பற்றி நிலையான பேச்சு இருக்கும். ஏன்னா வாழும் போதே இப்படிதான் வாழணும், என் வாழ்க்கையில நான் இப்படிதான் இருக்கணும், நான் என்னுடைய பேர் புகழ் கௌரவத்தை என்னைக்குமே மிஸ் பண்ண மாட்டேன். இந்த தத்துவத்தோடு வாழ்ந்தால் மேஷராசிக்கு நிலையான வெற்றி உண்டு உண்டு உண்டு. நீங்க கேட்கலாம், என்ன ஜோதிட நிகழ்ச்சியில எதுக்குங்க சினிமா பாட்டு அப்படின்னு கேட்கலாம். அன்பு சகோதரர்களே, இது தத்துவம், இது சினிமா பாட்டு அல்ல. நமக்கு இந்த சினிமான்னு ஒண்ணு வந்ததுனால தான் நம்ம வாழ்க்கையில அதை நல்ல விதமாக பயன்படுத்தியவர்களுக்கு நன்மைகள் நடக்கும். சினிமாவில் இருக்கிற நல்லதை அந்த காலத்துல கண்ணதாசன், அருமை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், இது மாதிரி எழுதியவர்களுடைய வார்த்தைகள் பல பேரோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு.
நம்மளால சொல்ல முடியாத கருத்து, ஒரு எளிமையா சொல்ல முடியாத ஒரு கருத்தை ஒரு பாடல் சொல்லிடும். இப்ப நான் வந்து உங்களை பத்தி ஒரு ஐடியா சொல்லணும்னு நான் தேடிக்கிட்டே இருக்கிறத விட இந்த பாடல் வரிகள்ல எது ஆப்டா இருக்கும், மேஷத்துக்கு எது ஆப்ட், இந்த காலத்துக்கு இந்த பிறவி எடுத்ததோடைய பயன் என்ன, அவங்க எப்படி வாழ முடியும்னு நான் எளிமையா கண்டுபிடிக்கிறேன். அப்படி உங்க வாழ்க்கையில உங்க பணி, உங்க கடமை இப்படிதான் அப்படின்னு முடிவு பண்ணி வாழக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு தெய்வ பலம் என்னைக்குமே உண்டு. உங்களை இயக்குவது இறைவன் தான். உங்களை இயக்குவது இறைவன் தான். ஆனா ஒரு சில நேரங்கள்ல இறைவனுக்கும் நமக்கும் நிறைய சச்சரவுகள் ஏற்படும். ஆனா அடுத்த நிமிடமே கடவுள்கிட்ட சரணாகதி அடையக்கூடியவர்கள், தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடையக்கூடியவர்கள், அந்த கந்தனிடத்திலே சரணாகதி அடையக்கூடியவர்கள், அந்த சிவனிடத்திலே சரணாகதி அடையக்கூடியவர்கள். இந்த மேஷராசிக்காரர்கள் ஒண்ணுமே இல்லை, சஷ்டி விரதம் இருந்தா போதும், சகலமும் உங்க கையில. சஷ்டி விரதம் இருந்தா சகலமும் உங்க கையில. மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேன். ஏன்னா நாம வாங்கி வந்த வரம் பிறகு நமக்கு பிறகும் நிலைத்து இருக்கணுங்கிறத நினைக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அதுக்குதான் இந்த பாட்டை நான் சொன்னேன். அப்படி நிலைத்து இருக்கிறதுக்கு நாம சஷ்டி விரதம் இருக்கணும். சஷ்டி விரதம் இருக்கிறதுனால என்ன பலன்னா கௌரவம் உயரும், நாம இலக்கை அடைய முடியும். சார் இந்த வயசுல நான் ஒரு வீடு கட்டணும் சார், கட்ட முடியும். சார் இந்த வயசுல எனக்கு மேரேஜ் நடக்கணும், நடக்கும். சார் இந்த வயசுல நான் இப்படி பேர் புகழோடு இருக்கணும், இருக்க முடியும். இதான் மேஷம். சொல்லி அடிக்கலாம், சொல்லி அடிக்கலாம். சும்மாலாம் கடமைக்கு பேசுறதெல்லாம் கிடையாது. நாம என்ன பேசுறோமோ அதை செயல்ல கொண்டு வர முடியும் மேஷத்தால. முதல் விஷயம், மேஷராசிக்காரர்கள் கௌரவத்திற்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் நமக்கு யாராவது கலகம் செய்ய நினைச்சாங்கன்னா முடிஞ்சுது. மேஷராசியில் பிறந்தவர்களை யாராவது கலகம் செய்து குட்டிச்சவராக்கணும், அவங்கள கெடுக்க வைக்கணும், அவங்கள வீணாக்கணும் அப்படின்னு யாராவது முயற்சி செய்தால் மேஷராசிக்காரர்களை போல அழகாக காய் நகர்த்தக்கூடியவர்கள் யாரும் இருக்க முடியாது. என்ன நான் சொல்றது சரிதானே? ஸ்மார்ட்டா காய் நகர்த்தலாம், அந்த பலன் உங்களுக்கு உண்டு. ஏன்னா செவ்வாய் நரம்பு சம்பந்தப்பட்டவர், செவ்வாய் ரத்தம் சம்பந்தப்பட்டவர், செவ்வாய் உங்களுக்கு அனுகிரகம் பண்றார்.
கௌரவத்தை பாஸ் செய்யக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறார். கௌரவம் தான் உங்களுக்கு வந்து கௌரவத்தை மெயின்டைன் பண்ணியே கொண்டு போவார். அப்ப அந்த கௌரவத்துக்கு ஒரு இழுக்கு வருது, நம்மளை ஒருத்தன் யாரோ ஆட்டி படைக்க நினைக்கிறான்னா நம்ம களத்துல இறங்கலாம் பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், கண்டிப்பா களத்துல இறங்கலாம். அப்ப தெய்வம் உங்களுக்கு துணை செய்யும். வேலை கொடுத்து இறைவன் உங்களுக்கு அந்த வெற்றியை கொடுப்பார். நம்பிக்கையோடு இருங்க. வேலை கொடுத்து வெற்றியை கொடுப்பார். ஒரு பொழுதும் நீங்க தானாக ஒருத்தவனை அழிக்க நினைக்கவே முடியாது. உங்களுக்கு அந்த எண்ணமே வராது. உங்க வேலை உண்டு, நீங்க உண்டு. கொடுத்திருக்கிற வேலையை ஸ்மார்ட்டா செய்யணும், சுருக்கா செய்யணும். இந்த எண்ணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சில பேர்லாம் வள வள கொல கொலன்னு போயிட்டே இருப்பான். சில பேர் என்ன கூட திட்டுவீங்க, ஏங்க சொல்ற மேட்டரை சீக்கிரம் சொல்லுங்க, என்ன அப்படியே இழுத்துக்கினே இருக்கீங்கன்னு. ஐயா நான் எழுதி வச்சு படிக்கலை, அப்படியே படித்து பார்க்கறதுக்கு. இங்கே வர்றது தான் கடவுளுடைய அருள் தான் நம்ம பேசுகிறோம். அதனால ஒரு எண்ணம் உள்ளே வரும்போது அது எவ்வளோ டைம் எடுக்குதுன்னு தான் முக்கியம். ஆனால் ஏதோ ஒன்று உங்களுக்கு சொல்றதுக்கான கடவுள் உத்தரவு இல்லையா? மேஷராசிக்காரர்களுக்கு இதே தான். எடுத்தமா ஒரு விஷயத்தை முடிக்கணுங்கிறத விட இருப்பாங்க, முடிச்சே தீரணும். அதனாலதான் மேஷராசியில பிறந்தவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அவ்வப்போது என்ன சொல்லுவாங்க, ரிவர்ஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த படிக்கிற பிள்ளைகளை போய் பார்த்துருக்கீங்களா? வாத்தியார், எங்க வாத்தியார் சொல்லுவாரு, நல்லா படிக்கணும்னா ஒன்னே ஒண்ணுடா, படிச்சதை திருப்பி திருப்பி படிச்சு பாருடா, நீ ஜெயிச்சு புள்ளான்னுவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மாணவ செல்வங்களே, உங்களுக்கு நான் இதை தான் சொல்றேன். என் வாத்தியார் சொன்னதை தான் நான் சொல்றேன். நல்லா படிக்கிறத படிச்சுக்கிட்டே இரு, திரும்பி ரிவர்ஸ் பண்ணு. வாழ்க்கையும் அது மாதிரி ஒரு ரிவர்ஸ் பார்த்துட்டு வாங்க அவ்வப்போது. நாம எப்படி இருந்தோம், எவ்வளவு கேவலமா இருந்தோம், எவ்வளவு அசிங்கமா இருந்தோம், எவ்வளவு சங்கடத்துல இருந்தோம். நம்மளுடைய குறைகளை நாம் தான் முதல்ல களையணும். நம்ம குறைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம பின்னாடி பார்க்கணும். எவனுக்கும் இது தெரியக்கூடாது, அடுத்தவனுக்கு தெரியவே கூடாது. நம்ம அதுதான் ரிவேஸ். நான் சொல்றது புரியுதுங்களா? நம்மளை நாம ரிவேஸ் பண்ணிக்கணும் மேஷராசிக்காரர்களே. அப்பொழுதுதான் நீங்க எடுத்த பிறவியை நீங்க அடைய முடியும், இந்த பிறவியுடைய பலனை பெற முடியும். உங்களை 18 வயசு ஆகும்போது உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளை சொல்லி எத்தனை பேர் கைத்தட்டி இருப்பாங்க? 32 வயசு ஆகும்போது உங்களை எத்தனை பேர் கேவலமா நினைச்சிருப்பாங்க? யோசிச்சு பாருங்க. ஆனா நீங்க அவன் நினைச்சதை நீங்க நினைச்சதுனால தான் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், நம்ம வெளியில வரணும் அப்படின்னு முடிவு பண்ணி அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சோம். உண்டா இல்லையா?
அது மாதிரி எந்த முடிவுமே நான் எடுக்கலைங்க, நான் யாரு பேச்சையுமே கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொன்னா நம்ம முன்னுக்கு வந்திருக்க முடியுமா மேஷராசிக்காரர்களே? சொல்லுங்க. அப்ப இனி வரக்கூடிய முன்னுக்கு வரக்கூடியவர்களும் என்ன செய்யணும்? ரிவர்ஸ் பண்ணுங்க பிளீஸ். நீங்க உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை மீண்டும் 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 நினைத்து பாருங்கள். ஒருத்தவன் நமக்கு கொடுத்த அடியை நினைச்சு பாருங்க, தப்பு இல்லை. நம்ம வன்மமா நினைக்க கூடாது பிளீஸ். வன்மம் வேண்டாம். அவன் நமக்கு ஒரு அடி கொடுத்தான்ல, அவனை திருப்பி அடிக்கணும் என்ற எண்ணம் நமக்கு வேணாம். அவனை வேற ஒரு விதத்தில் அவனை காயப்படுத்தணும். எப்படி? நம்மளுடைய வளர்ச்சி தான் அவனுடைய வீழ்ச்சி. இதை மேஷராசி தத்துவமா கொண்டு போங்க. இதைதான் சொன்னேன், மூன்றெழுத்தில் உங்கள் மூச்சு இருக்க வேண்டும். முடிந்த பின்னாலும் உங்களை பற்றி நிலையான பேச்சு இருக்கணும். இன்னிலிருந்து அதான் முடிவு. செய்யலாமா? அப்படி செய்யும் பொழுது முருகனுடைய அருள் உண்டு, கந்தனுடைய அருள் உண்டு. கந்த சஷ்டியில சஷ்டி விரதத்தை ஆரம்பிங்க. ஒவ்வொரு மாதமும் சஷ்டியில விரதம் இருந்தீங்கன்னா, அதுவும் தீபாவளி கழித்து வரக்கூடிய சஷ்டி 6 நாளும் நீங்க விரதம் இருந்தீங்கன்னா உங்களை ஜெயிக்க இனிமே ஒருத்தன் பிறக்கணும். சூத்திரதாரிங்க. உங்களுக்கு இந்த மான் மேல வந்து சொல்லுவாங்க, கவரி மான் ஒன்று சொல்லுவாங்க. அதோடைய தன்னுடைய முடி உதிர்ந்தால் அது கவலைப்படுமா? அது மாதிரி உங்களை பத்தி யாராவது இழுக்காக சொல்லிட்டாங்கன்னா உடனே அவங்கள வந்து அடிக்க வேண்டாம். ஆனா காலம் பார்த்து நீங்கள் அவர்களுக்கு தக்க பாடத்தை கொடுக்க முடியும். அதற்கு முருகன் உங்களுக்கு அருள் புரிவான், அந்த கந்தன் அருள் புரிவான். உங்களை என்னைக்குமே கவலைக்குள்ளேயோ இல்லை அப்படியே உங்களை சாச்சிடுறதோ வாய்ப்பே இருக்காது. முருகன் இருக்கிற வரைக்கும் நீங்க உயர்ந்து கொண்டே இருப்பீர்கள். அதனால முருகா, உன்னுடைய பாதம் நான் பணிகிறேன். திருப்புகழ் பாடுங்க. உங்க வீட்டுல திருப்புகழை ஓட விடுங்க. முருகப்பெருமானுடைய திருப்புகழ் உங்க வீட்டுல ஓடிக்கிட்டே இருக்கட்டும். அன்பு ஒண்ணுதான் உங்களுடைய வாழ்க்கை. எல்லார்கிட்டையும் அன்பு இருங்க, எல்லாம் கத்துக்குங்க. நீங்க நிறைய படிக்கணும் மேஷராசிக்காரர்களே, நிறைய விஷயத்தை கத்துக்கணும். நீங்க நிறைய புக்கு படிக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. நீங்க வெற்றியோட விளிம்பில் வருவீங்க. அப்ப வெற்றி ஈஸியா கிடைச்சிரும். இன்னொன்னு தெரியுமா, உங்களுக்கு பணப்புழக்கத்தை இறைவன் அழகாக கொடுப்பார். மற்றவங்களாம் ரொம்ப அசௌகரியமா கஷ்டமா வச்சிருப்பாங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு பணம் உங்க கையில புழக்கத்துக்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்துருவோம். மணி லவ், பணத்தை காதலிக்க வேண்டும். என்ன, ஆனா அது ஒரு பெரிய மேட்டராகவே நமக்கு இருக்கக்கூடாது. அதை சேர்க்கணும், அது எனக்கு வேணும் எனக்கு வேணும், அது இல்லை. விரும்புறது தான் முக்கியம். விரும்புறது நம்ம பக்கத்திலே இருக்கும். நம்ம விரும்பினா போதும், அது பக்கத்துல இருக்கும். பேராசை வேண்டாம், அது என்னைக்குமே வராது மேஷத்துக்கு. இன்னைக்கும் பல பேர் பார்த்தீங்க மேஷத்துல பிறந்தவர்கள், அழகாக நான் சொல்றேன், ரொம்ப இவர் தானே அவரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்காது. அந்த சபைக்கு வரும்போதுதான் அது தெரியும். அது வரைக்கும் என்ன இவ்வளோ ஒரு எளிமையா இருக்காங்க அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வந்துடும். இதான் மேஷம். அப்படிப்பட்ட அந்த மேஷ ராசியில பிறந்தவர்களுடைய பலன், எதுக்கு பிறந்தோம்? இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு பிறந்தோம். யாரும் ஒருத்தர் நம்மளை ஒண்ணு சொல்லிடக்கூடாது, அதற்கு தக்க வழியை மற்றவர்களுக்கு சொல்லி காட்ட வேண்டும் என்பதற்காக பிறந்தோம். வீழ்வதற்காக பிறக்கவில்லை, வாழ்வதற்காக பிறந்திருக்கிறோம். எப்பேற்பட்டவங்கிட்டையும் யாசகம் மட்டும் நான் கேட்க மாட்டேன். இதுல ஒரே முடிவா இருங்க, எப்பேற்பட்டவன்ட்டையும் சரி யாசகம் கேட்க மாட்டேன். அவனா பார்த்து என்கிட்ட உதவி செய்ய வருவான், கொடுப்பான். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சகோதரியா இருக்கட்டும் சகோதரனா இருக்கட்டும், உங்களை தேடி மற்றவர்கள் வந்து உதவி செய்வார்கள். ஏன்னா நீங்க செய்யற செயலால் வெற்றி கிடைக்கும். இதுதான் மேஷம். செய்யலாமா? கந்தனை பற்றி கொள்ளுங்கள், கவலைகள் தீரும். இந்த பிறவி எடுத்ததோடைய பலன் மற்றவர்களுக்கு முன்னாடி நம் வாழ்ந்து காட்டுவது, நம் வாழ்க்கை முடிந்த பிறகும் நிலையாக நிலைத்திருப்பது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும் என்றும் இந்த Play Tamil channel உங்களோடு இருக்கும். வாழ்க வளமுடன்.